நிகழ்ச்சியில் வரவேற்கிறோம். இன்றைய VELICHCHAM நிகழ்ச்சியில் எங்களோடு மலையக மக்கள் முன்னணியினுடைய ஸ்தாபக உறுப்பினரும் அதனுடைய முன்னாள் பொதுச் செயலாளருமான பி.ஏ. காதர் இணைந்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆய்வாளராக, எழுத்தாளராக, அரசியல் நோக்கராக மாத்திரமில்லாமல் பல துறைகளில் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை பணிகளிலும் ஆய்வு பணிகளிலும் ஈடுபட்டவர். இப்போது பிரித்தானியாவில் வாழ்ந்து வருகின்ற இவர் 1983களில் 84களில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல வருடங்கள் சிறை வைக்கப்பட்டவர் என்பதும் உங்களுக்கு தெரிந்த விடயம். ஆகவே அப்படி இருக்கிற ஒரு சூழலில் இந்த சுய நிர்ணய உரிமை என்கிற தமிழர்களுடைய சுய நிர்ணயம் பற்றி தெற்கிலே பரவலாக பேசியவர்களில் மிக முக்கியமானவராக நாங்கள் காதர் அவர்களை பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் இந்த தமிழீழ விடுதலை போராட்டம், அதனுடைய முள்ளிவாய்க்கால் முடிவு, அது சார்ந்த அந்த காலகட்டங்களில் இந்த உலக அரசியலினுடைய இன்னுமொரு பரிமாணம் எப்படி இருந்தது என்பது பற்றித்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் உரையாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே விட்ட இடத்திலிருந்து தொடங்க வேண்டும். நீங்கள் இந்த சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஸ்ரீலங்காவுக்கு உதவி செய்தன, எப்படி, அவற்றுக்கு பின்புலமாக என்ன இருந்தது? குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் சார்ந்த அந்த அலையினை தவிர்த்து இந்தியாவை எப்படி இதில் சமாளிப்பது என்கின்ற ஒரு சிக்கல் பற்றி உரையாடத் தொடங்கினீர்கள். அந்த இடத்திலே நீங்கள் தொடர்வது பொறுத்து.
ஆம், எம்முடைய விடுதலை இயக்கத்துக்கு இந்தியாவிலே அவர்கள் சிறிது காலம் தனிமைப்பட்டிருந்தார்கள். அதற்கான காரணத்தை நான் சொல்ல தேவையில்லை. ஆனால் படிப்படியாக அதனுடைய பியூரோக்ரஸி, அதனுடைய அதிகார அந்த அணிக்குள்ளே அவர்கள் சிறிது சிறிதாக கொஞ்சம் இடம் பிடிக்க தொடங்கினார்கள். ஆனால் இந்த சமயத்திலே மஹிந்தவுடைய ராஜதந்திரம் இவர்களுடைய ராஜதந்திரத்தை வெற்றி கொண்டது.
நாங்கள் கூறுவது 2007ஆம் ஆண்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம்.
2008 கடைசிக்கு வந்துவிட்டோம்.
சரி,
இவர்கள் நேரடியாக யாரை சந்திக்க வேண்டுமோ, யாரை திருப்திப்படுத்த வேண்டுமோ அவரை திருப்திப்படுத்தி விட்டார்கள். நான் சொல்வது யார் என்று உங்களுக்கு புரியும். ராஜீவ்காந்தியின் விதவை சோனியா காந்தியை இவர்கள் நாங்கள் நிச்சயமாக புலிகளை அழிப்போம் என்ற நம்பிக்கையை அவருக்கு கொடுத்தார்கள். ஆகவே அண்மையிலே பிரபல பத்திரிகை ஆசிரியர் ராஜ்கோபால் அவர்கள் இது சம்பந்தமாக வெளியிட்டிருக்கிறார். இந்தியாவின் அதிகார வர்க்கம், அதிகாரத்தில் இருப்பவர்கள் புலிகள் அழிவதை விரும்பவில்லை, அவர்கள் பலவீனப்படுவதை விரும்பினார்கள். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற எண்ணெய் வளத்துக்கும் அவர்களுடைய வியாபாரத்திற்கும் அவர்கள் தடையாக வந்து விடுவார்கள் என்று. ஆனால் இவர்களுடைய எண்ணத்திற்கு மாறாக முதல் தடவையாக இந்தியாவுடைய ஒஃபிஷியல் அப்ரோச் என்று சொல்லலாம். உத்தியோகபூர்வமான நிலைப்பாடு அதுவாகத்தான் இருந்தது. புலிகளை பலவீனப்படுத்தி இவர்களுடைய தாங்கள் சொல்வதை கேட்கின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று. ஆனால் சோனியா காந்தி உடைய பழிவாங்கும் எண்ணம் அந்த இடத்தில் செயல்பட்டு விட்டது. அவர் இந்த அதிகாரத்திற்கு அப்பால் மேலே நின்று கொண்டு அவருடைய வில்லை இம்போஸ் பண்ணினார், அதாவது தன்னுடைய எண்ணத்தை திணித்தார் என்று சொல்லி அவர் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். அந்த செய்திகளை நீங்கள் வாசித்திருப்பீர்கள். இதுதான் உண்மையில் நடந்தது. ஆகவே அடுத்த பக்கம் மஹிந்த அவர்கள் எப்படி இந்தியாவை தீண்டிக் கொள்ளாமல், இப்பொழுது அவர்களுக்கு இந்தியாவுடைய உதவி, நிதி உதவி தேவையில்லை, இராணுவ உதவி தேவையில்லை, அதற்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். நிதி உதவி செய்வதற்கு ஈரானும் சீனாவும் தயாராக இருக்கிறது. இராணுவ உதவிக்கு இந்தியாவும் சைனாவும் ஈராக்கும் தயாராக இருக்கின்றன. உளவு பார்ப்பதில்லை, அதாவது உயர் நுட்பத்தை தொழில்நுட்பத்தை பாவித்து இவர்களுடைய கடல் நகர்வுகள், இவர்களுடைய அதை தகவல் அறிந்து சொல்கின்ற ஒத்துழைப்பும் தலையிடாமல் இருக்கின்ற ஒத்துழைப்பும் மாத்திரம்தான் இந்தியாவிடமிருந்து இவர்களுக்கு தேவைப்பட்டது. இந்த ரெண்டுமே அவர்களுக்கு கிடைத்துவிட்டது. இந்த நேரத்தில் எமது விடுதலை போராட்டம் உலகத்தில் எந்த ஒரு விடுதலை போராட்டமும் செய்யாத தியாகங்களை, அதாவது ஜப்பான் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் 2 பேர் தங்களுடைய முதுகிலே வெடிகுண்டை கட்டிக்கொண்டு போர்க்கப்பல் புகை குமிழிக்குள் குதித்ததனால் இன்று முழுவதும் கமிகாசை என்று சொல்லி அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் அப்படி ஆயிரக்கணக்கான தற்கொலை படையாளிகளை உலகத்தில் வேறு எந்த இயக்கமும் உருவாக்கியதில்லை. எந்த அளவுக்கு உயர் மட்டத்திற்கு தியாகம் செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சென்றிருக்கிறார்கள். வடக்கிலே ஒரு போராட்டத்தை நடத்த முடியாது என்ற மரபு ரீதியாக நிலவி வந்த கருத்தை கொச்சைப்படுத்தி நிச்சயமாக முடியும், யாருக்கும் சமானமாக நாங்கள் நிற்க முடியும் என்று அவர்கள் நிரூபித்தார்கள். இப்படியெல்லாம் பல பெருமைகளை எம்முடைய விடுதலை இயக்கத்திற்கு சூடினார். இருந்தாலும் அவர்கள் விட்ட தவறுகளிலே அவர்கள் தவறுகள் இந்த சர்வதேச நிலைமையை புரிந்து கொண்டு காய நகர்த்திய தவறு ஒன்று. இரண்டாவது, யுத்தத்தை தொடங்கியது இலங்கை அரசாங்கம் அல்ல, நம்முடைய விடுதலை புலிகள் தான். அவர்கள் தொடங்கிய இடம், தொடங்கிய சமயமும் இவர்களுக்கு காகம் இருக்க பனங்காய் விழுந்த கதை போல ஆகிவிட்டது. அவர்கள் காத்திருந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. அவர்கள் கிழக்கிலே அந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கக்கூடாது. அடுத்தது, அந்த தருணத்திலே அவர்களுடைய பலவீனத்தை அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டும். ஒன்று, கருணா பிரிந்து போய் கிழக்கு மாகாணம் பிரிந்து போயிருந்தது. கருணாவின் மூலம் அதுவரை அவர்களுக்கு கிடைக்காத தகவல்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு கிடைத்திருந்தது. பிரபாகரன் எங்கு ஒளிந்திருக்கிறார் என்பது கருணாவுக்கு தெரியும். அந்த பங்கரில் அவர் அவருக்கு மெய்கா பாதுகாவலனாக இருந்திருக்கிறார். எங்கெங்கே இவர்களுடைய போர் உற்பத்தி கருவிகள் தயாரிக்கப்படுகின்றன, எங்கெங்கே முகாம்கள் இருக்கின்றன, அதில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் போன்ற நுண்ணியமான விவரங்கள் கூட ஒவ்வொரு அங்குலத்தையும் தெரிந்து வைத்திருந்த ஒருவர் அரசாங்கத்தோடு சேர்ந்திருக்கிறார். கிழக்கு மாகாணத்திலே அங்கே கிழக்கு மாகாணம் பறி போய்விட்டது. இந்த சமயத்திலே இவர்கள் ஒரு சமாதானத்துக்கான முயற்சியை மேற்கொண்டிருக்க வேண்டும். தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாத புரட்சி அழிந்துதான் போகும் என்று சொன்னதை போல அந்த தவறு நடந்துவிட்டது துரதிருஷ்டவசமாக. அதே போல வேறு பிற தவறுகள் இருக்கின்றன. அவற்றை விழாவாரியாக தனித்தனியாக நாங்கள் பார்க்க தேவையில்லை. சுருக்கமாக சொல்வதானால், எங்களிடம் அர்ப்பணம் இருந்தது, இராணுவ பலம் இருந்தது, இதையும் செய்கின்ற வீரம் இருந்தது. ஆனால் அரசியலும் இருந்திருக்க வேண்டும்.